ஓம் ஓம் என் பக்தி பார்வதா என் பரங்குருவே நமச்சிவாயும், பொன்னன் பலநாதா என் பொற்குருவே நமச்சிவாயும், ஆண்முடி பெண்முடி 61,000.
இந்த சிலம்பாட்டம், இந்த உடுக்கை அடிக்கிறது, அப்படி போய் இந்த ஆளுங்களை கூட ஆடுவேன் சார்.
கொடிமுடி கைவலந்த ஆதி அநாதிலிங்க ஆலகால விஷயம் அள்ளி அமுதுண்ட அரகரா ஈசனி அம்மா திலைவா நடராசனே.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஒன்றுமே முடியல சார். இது போனது கண்கால் வரைக்கும் வாழ் முழங்கால் 3 வருஷமாக சாப்பாடும் ஏற்றல. அந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சு சார். எந்த வேலையுமே செய்ய முடியல என்னால். அந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சு சார்.
அப்படிங்களா? உங்கள் பேர் ஐயா?
சிவலிங்கம் சார்.
சிவலிங்கம். உங்களுக்கு என்ன வயசு ஆகுது?
எனக்கு 71 மேலே ஆகுது சார்.
71 மேலே ஆகுது.
ஆமாம்.
நீங்கள் என்ன வேலை ஐயா செய்கிறீங்க?
ஏன்னா கூலி வேலை தான் சார் செய்கிறேன். வேறு எந்த வேலையுமே செய்ய முடியல. கூலி வேலைக்கு கூட போக முடியல. எந்த வேலையுமே செய்ய முடியல என்னால். அந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சு சார்.
இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுருந்தீங்க ஐயா?
இதுக்கு முன்னால் பஞ்சு மில்லில் வேலை செய்தேன் சார். ஜம்புக்குளம் மில்லில், பஞ்சு மில்லு, நூல் மில்லில் வேலை செய்தேன்.
ம்.
அவ்வளோதான் சார். மூட்டாங்க. வேறு இந்த சிலம்பாட்டம், இந்த உடுக்கை அடிக்கிறது, அப்படி போய் இந்த ஆளுங்களை கூட ஆடுவேன் சார். அரக்கோணம் ஓல்டுக்கும் அடிக்கிறேன், நம்ம ஊரெல்லாம் அடிக்கிறேன், திருவள்ளூர் கண்ணாண்டெல்லாம் கூட அடிக்கிறேன் சார்.
ஓம் ஓம் என் பக்தி பார்வதா என் பரங்குருவே நமச்சிவாயும், பொன்னன் பலநாதா என் பொற்குருவே நமச்சிவாயும், ஆண்முடி பெண்முடி 61,000 கொடிமுடி கைவலந்த ஆதி அநாதிலிங்க ஆலகால விஷயம் அள்ளி அமுதுண்ட அரகரா ஈசனி அம்மா திலைவா நடராசனே வா வா வா. 5 பேர் பஞ்சவருக்கு பாரியானால் என் அழகு திருப்பாஞ்சாலன் புதல்வியானால் தஞ்சமே என்ற கிருஷ்ணனுக்கு தங்கையுமானால் தைரியமுள்ள மன்னன் தாயுமானால் என் வஞ்சியே எரிக்க வந்த எங்கள் மாதா திருப்பாஞ்சாலன் உமையவளே வா வா வா. அம்மா மானாட மழுவாட மங்க சிவகாமையாட நாட்டில் பெண்களாட நான் முக பிரம்மனாட எங்கேயோ கேட்கிதோ சங்கீத கீதமும் அம்மா தாயே நீ வா வா என்ற தில்லைவா நடராசனே வா வா வா.